Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசியல் களத்தின் ஒரு தன்மான சிங்கம், தானே தலைவன், இடையில மானே தேனே பொன்மானே எல்லாம் கொஞ்சம் நீங்களே சேர்த்துக்கங்க, அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அண்ணன் மரியாதைக்குரிய பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அண்ணாமலை அவர்களை பற்றி பேசாமல் இன்னைக்கு அரசியல் களம் இருக்காது, ஊடகங்களும் இருக்காது, நம்மளும் இருக்க போகிறதில்ல. என்ன அப்படி இன்னைக்கு செய்தின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவின் முன்னாள் பிரமுகர் அண்ணன் மரியாதைக்குரிய திருச்சி சூர்யா அவர்கள் வந்து எப்படின்னா வச்சு செஞ்சிட்டு இருக்காப்புல இன்னைக்கு நம்ம அண்ணன் அண்ணாமலை அவர்களை. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அண்ணனை என்ன பிரச்சனைன்னு தெரில, பாவம் அவர் திமுகவில் வந்து ஏதோ இருந்திருந்தா கூட மனுஷன் நல்லா இருந்துருப்பாப்புல. ஆசை காட்டி ஏமாத்திட்டாங்க பாவம் அண்ணனை. வந்தார், நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாப்புல அண்ணன், என்ன நினச்சாங்கன்னு தெரில, அண்ணனை பொசுக்குன்னு கட்சியை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதங்களாக எல்லா ஊடகங்களையும் வலைவலிகள்லையும் பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை அள்ளி வீசுறாப்புல. இதில் ஒரு இந்த விமர்சனங்களுக்கு ஒரு பதில் கூட இதுவரைக்கும் அண்ணாமலை தரப்பிலிருந்தோ அண்ணாமலை சார்பில் இருக்கிறவர்களோ யாரும் இதுவரை இதற்கு அண்ணன் திருச்சி சூர்யா அவர்களுக்கு பதில் சொல்லவில்லை. அது என்னன்னு தெரில. எவ்வளோ விமர்சனங்கள் பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு வெடிகுண்டை தான் போட்டிருக்காப்புல. ஆல்ரெடி ஒரு மாசமா போட்டுட்டு இருக்காப்புல. ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து பெரிய ஒரு வெடிகுண்டை போட்டிருக்காப்புல. அண்ணாமலை அவர்கள் வந்து இதுவரை பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்துள்ளார். நம்ம என்னத்தை சொல்றது, பத்தாயிரம் கோடினா எங்கேயோல போகுது. சரி, இவரு தான் நேர்மையின் சிகரமாச்சே, அண்ணன் எப்படி பத்தாயிரம் கோடி சொத்து சேர்த்தாருன்னு தெரில. இதை நான் சொல்லலைங்க, அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய வலதுகரமாக செயல்பட்ட அண்ணன் திருச்சி சூர்யா அவர்கள், இவர்தான் என் தலைவர், இவருக்காகத்தான் நான் பாஜகவில் பயணிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு நபர் இன்னைக்கு வந்து அண்ணாமலை மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார், பல்வேறு விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது ஏதோ ஒரு திமுகவிலிருந்து ஒரு ஆர் எஸ் பாரதியோ இவர்களை போன்றோரோ விமர்சித்து விட்டால் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் எப்படின்னா எண்ணெய் சட்டியில் போட்ட கடுகு மாதிரி கொதித்தெழுந்து விடுவார். என்னை விமர்சிக்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் வழக்கு தொடர்வேன், நான் ஹைகோர்ட்டுக்கு செல்வேன், உச்ச நீதிமன்றம் போவேன், அப்படி இப்படின்னு உருட்டுவாப்புல. ஆனா ஒரு மாசமா வச்சு அடிச்சிட்டு இருக்காப்புல, இது வரைக்கும் ஒரு பதில் இல்லை. என்ன நடக்குன்னு தெரியல. ஒருவேளை உண்மையா இருக்குமோன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும்ல. ஏன்னா திருச்சி சூர்யாங்கிறவர் வந்து கட்சியில் வந்து அண்ணாமலையோட நெருக்கமா பயணித்த ஒரு நபர். நெருக்கமானா அப்படி இல்லைங்க, அதாவது ஒரு நிழல் போல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, ஒரு நிழல் போல பயணித்த ஒரு நபர். அதாவது ரைட் சைடில் நம்ம அமர் பிரசாத் அண்ணன், லெஃப்ட் சைடில் வந்து நம்ம திருச்சி சூர்யா அண்ணன். அப்படி வந்து இரும்பு தூண்களை போல அண்ணாமலையை பாதுகாத்த ஒரு நபர் தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலையை வந்து இவ்வளவு விமர்சனங்களை வாரி வீசுறார். அதில் என்னன்னா ரெண்டு விஷயங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய லெவலில் வைரல் ஆயிடுச்சு அண்ணனோட பேச்சு. என்னன்னா பலான வீடியோக்கள், ஆமாம் பலான வீடியோக்கள் வந்து வச்சு எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாஜகவில் பயணிக்கக்கூடிய அனைத்து முக்கிய தலைவர்களுடைய ஆடியோக்கள் வீடியோக்கள் வந்து இன்னைக்கு அண்ணாமலை கையில் இருக்கு. அதனால தான் அண்ணாமலை வந்து இன்னைக்கு இவ்வளோ இதாக சம்பாரிச்சிட்டு இருக்காரு, அமலாக்கத்துறை இந்த மாதிரி அமைப்புகளை வச்சு சம்பாரிச்சிட்டு இருக்காருன்னு நான் சொல்லலைங்க, மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சூர்யா அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. நான் சொல்றது பொய்ன்னா நிறைய வலையொலியில பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட திருச்சி சூர்யான்னு நீங்க டைப் பண்ணீங்கனாலே யூடியூப்ல வரும், அவரோட சமீபத்திய பேட்டிகள் அனைத்தும் வரும். அதில் அனைத்து பேட்டிகளிலையும் தாறுமாறான விமர்சனம் தான், சாதாரண விமர்சனம்லாம் இல்லை, எல்லாம் சிக்ஸ் ஃபோர் தான். அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்கிறாருன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சோ இல்லையோ, நாற்பதுக்கு இருபது, நாற்பதுக்கு முப்பது, நாற்பதுக்கு முப்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு அப்படிலாம் நாங்கள் ஜெயிச்சு தமிழகத்திலிருந்து பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பாஜக சார்பில் இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் வச்சாம்பார் ஆஃப் பண்ணுற மாதிரி தமிழக மக்கள் நல்லா வச்சாங்க அண்ணாமலைக்கு. நாற்பதுக்கு நாற்பது, ஒன்று தேரல, நாற்பதுக்கு நாற்பது திமுக கூட்டணி அடிச்சு தூக்கிட்டு போயிடுச்சு. இப்படி இருக்க சோரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்டு ஒரு பக்கம் கட்சி தலைமை வந்து அண்ணாமலையை காரி துப்பிக்கிட்டு இருக்கு. செவனேன்னு இருந்த அதிமுகவை நீ வாய்க்கோல்ப்பு எடுத்து வம்பிழுத்து பிரிச்சு விட்ட, அவங்களோட இருந்த ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தேர்ந்திருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு எம்எல்ஏ வந்தாங்க. அது அதிமுகவோட தயவுல வந்தது தான், அது எல்லாத்துக்குமே தெரியும். சரி அப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு தேரும் இந்த பாராளுமன்ற தேர்தல்னு பார்த்தாங்க. அதுலேயும் நம்ம அண்ணாமலை வந்து மண்ணள்ளி போட்டாப்புல. அந்த காண்டிலே வந்து அமித்ஷாலேருந்து மோடியிலேருந்து எல்லாருமே வச்சு அண்ணாமலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி அண்ணாமலை அண்ணன் வந்து பல்வேறு சிக்கல்ல இன்னைக்கு இருக்காருன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில அடி விழலாம், அடியே வாழ்க்கையா இருக்குதுன்னா நம்ம அண்ணாமலை அண்ணன் தான். ரொம்ப பாவமா இருக்குங்க மனுஷன். சச்ச சச்ச எப்படி இருந்தா மனுஷன், அவர் பாட்டில் ஐபிஎஸ் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. கௌரவம் கௌரவம்னு கூப்பிட்டு வந்து அவர் கௌரவத்தையே இன்னைக்கு நாரடிச்சிட்டு இருக்காங்க. பாவம் மனுஷன் என்ன செய்வார், மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம. ஆனா பத்தாயிரம் கோடி சம்பாரிச்சாருப்பா உண்மையிலே மனுஷன் கிரேட். திருச்சி சூர்யா அண்ணன் சூப்பர். ஏன்னா இவர் நேர்மையின் சிகரம், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர். இவர் மாதிரிதான் பொலிட்டீஷியன்லாம் இருக்கணும். பத்து பைசா இதுவரை லஞ்சம் பெற்றதில்லை அப்படின்னு இருந்து பல உருட்டுகளை உருட்டுவாங்க அல்லக்கைங்கெல்லாம். அண்ணாமலை போல நேர்மையான ஒரு அரசியல்வாதி உண்டா? அப்படி வாழ்றாரு இப்படி வாழ்றாரு, நாலு ஆட்டுக்குட்டியை வச்சு தான் சாப்பிட்றாரு, போய் விவசாயம் செஞ்சு தான் இன்னும் சம்பாரிச்சிட்டு இருக்காருன்னாரு. அப்படிலாம் செஞ்சா எப்படி பத்தாயிரம் கோடி சொத்து சேர்க்க முடியும் சொல்லுங்க ஐயா? பத்தாயிரம் கோடின்னா எவ்வளோன்னு பாருங்க. கிட்டத்தட்ட அண்ணாமலையோருடைய அந்த நடைப்பயணத்துக்கு மட்டுமே நூறு கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணியிருக்காங்க. அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை மிரட்டி அமலாக்கத்துறை வச்சு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலதான் வசூல் பண்ணதான் வந்து இதையும் வந்து இந்த பாஜகவில் இருக்கக்கூடிய சில நபர்கள் தான் ஊடகங்கள்ல பேசுறாங்க. நம்ம பேசலைங்க, அவங்க தான் பேசுறாங்க. இப்படி நேர்மை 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 நேர்மைன்னு வாய்கிழிய வக்கனையா பேசிவிட்டு அம்பூட்டு கொள்ளையடிச்சிருக்காங்க. இதுல என்னன்னா தமிழக அரசு கொண்டு வர எல்லாத்தையும் பேசுவார், ரொம்ப எல்லாம் ரொம்ப சில்லறத்தனமா பேசுவார். இதுல என்னன்னா இந்த தமிழக அரசு கொண்டு வந்த இந்த காலை உணவு திட்டம் உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்க. ஏன்னா நானும் வந்து ஒரு அரசு பள்ளியில் படித்த ஒரு மாணவன். நானும் பார்த்தீங்கன்னா இந்த மதிய உணவுலாம் சாப்பிட்ருக்கோம், நல்லா தான் இருக்கும், உண்மையிலே அருமையான ஒரு உணவு தான். இன்னைக்கு இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் ஏன் இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்க முடியலன்ற ஒரு ஏக்கமாக தான் இருக்குது. ஏன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் சாப்பாடு சாம்பார் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, முட்டை முட்டை சாப்பிடுவோம். இன்னைக்கு வகை வகையாக குழந்தைங்கள் அவ்வளோ சந்தோஷமாக சாப்பிடுது. இப்போ இடையில கூட ஒரு வீடியோ வந்து சன் தொலைக்காட்சியில் வந்த ஒரு ஒரு சின்ன பொண்ணு பேசியிருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் செஞ்சு தர மாட்டாங்க, வீட்டில் கேஸ் அடுப்பு கிடையாது, விறகடுப்பு தான், இந்த மாதிரி இட்லி தோசை இந்த மாதிரிலாம் சாப்பிட முடியாது, பொங்கல் தீபாவளி இந்த மாதிரி விசேஷங்கள் கோயில் கூட இந்த மாதிரி விசேஷங்களுக்கு தான் இட்லி தோசை சாப்பிட முடியும், இன்னைக்கு நாங்கள் வந்து வயிறார சாப்பிட்றோம் அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையுமே இந்த காலை உணவு திட்டமானது கவர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். இடையில கூட நீயா நானான்னு ஒரு ப்ரோக்ராம்ல பார்த்துருப்பீங்க, அண்ணன் கோபிநாத் அவர்கள் தலைமையில் வந்து நடக்கும் அந்த ப்ரோக்ராம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த காலை உணவு திட்டம், இந்த மதிய உணவு திட்டம் இதனுடைய சிறப்பு பற்றி ஒரு ஒரு ஷோ பண்ணிடுவாங்க. அருமையான நிகழ்ச்சி அது. எல்லாமே பெரிய பெரிய இடத்துல இருக்காங்க இன்னைக்கு. அவங்க எல்லாருமே இந்த மதிய உணவு திட்டத்தை வந்து பயன்படுத்திய நபர்கள். இன்னைக்கு வந்து ஏதோ சாதாரணமாக சொல்றாங்க சங்கிங்க, இதுல என்ன சாப்பாடு கூட வழி இல்லாம, உனக்கு இருக்குன்னா நீ சாப்பிடு ராஜா, அது கூட இல்லாம எவ்வளோ குடும்பங்கள் இன்னைக்கு இருக்குல்ல, அதை வந்து பார்க்கணும்ல. நம்ம நமக்கு வயிறு ரொம்பிருச்சு அப்படின்னு நம்ம அதை வந்து ஏளனமா பேசக்கூடாதுல்ல. அது கூட கிடைக்காம இன்னைக்கு எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல. அதை வந்து இன்னைக்கு ஒரு அரசு வந்து எடுத்து செயல்படுத்துதுன்னா நீ வந்து பாராட்டலைன்னா பரவாயில்ல, அதை விமர்சிக்காத. ஏன்னா உங்களுக்கு வந்து கோடி கோடியா கொள்ளையடிக்கிற அம்பானியோ அதானியோ அவங்களோட சொத்து மதிப்பு ஏறுறதோ உனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே ஏழை பாழைங்க நாங்கள் ஏதாவது சாப்பிட்டுட்டாலோ, ஒரு இலவசத்துல ஏதாவது அனுபவிச்சிட்டாலோ, ஒரு இலவச பஸ்ஸில் போயிட்டாலோ, நாங்கள் இடஒதுக்கீடுல படிச்சிட்டாலோ உங்களுக்கு எரியும் தக தக தகன்னு.
எனவே யோக்கிய சிகாமணி அண்ணாமலை அவர்களே, உங்கள் தரப்பிலிருந்து ஒரு பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் நீங்கள் அந்த கோர்ட்டுக்கு போவேன், இந்த கோர்ட்டுக்கு போவேன், இந்தியாவில் இருக்கும் அனைத்து கோர்ட்டுக்கும் நான் போவேன், ஆர் எஸ் பாரதி திட்டினால் மட்டும், திமுகவினர் திட்டினால் மட்டும். ஆனால் ஆனால் திருச்சி சூர்யா பேசினால் பொத்தி கொண்டு போவோம். இதுதான் இன்னைக்கு உங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. இல்லைங்க, என்னங்க ஏதாவது சரி, அண்ணாமலை கூட ஏதோ பிஸியா இருக்காரு, ஏதோ இப்போ லண்டனுக்கு படிக்க போறாருன்னு கேள்விப்பட்டேன். சரி போய் படிச்சுட்டு போட்டு. அண்ணாமலை ஆதரவாளர்கள்னு அங்கங்க பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல சிலர் இருப்பாங்க, கூட இருப்பாங்க, அவங்கெல்லாம் கொந்தளிப்பாங்க. ஆ எங்க தலைவரை பத்தி பேசினா எல்லா பயிலும் ஏன் அமைதியா இருக்காங்க? அப்ப இருக்குது செய்வன இருக்குது. சரி விடுங்க. அண்ணன் திருச்சி சூர்யா அவர்களே, இன்னும் நிறைய எதிர்பார்க்குறவங்கள்ட்ட வீடியோக்கு கண்டென்ட் ரொம்ப கம்மியாக போயிட்டே இருக்கு. நீங்களா பேசினா தானே எங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும். எனவே நீங்கள் இன்னும் தொடர்ந்து பேச வேண்டும், இன்னும் நிறைய உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். உங்கள் பணி சிறக்க Dina Arasiyal யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.